ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங்கான ஒரு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா ஒரு ஆறு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வறண்டு போன காட்டு பகுதியில் கார் மூலியமாக போகிறாங்க. அப்படி போனவங்க பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு சைக்கோ கிட்ட மாட்டிக்கிறாங்க. அதாவது இந்த சைக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு மரத்து மேலே இருந்து ஸ்னைப்பரால இவங்கள ஒவ்வொருத்தவங்களையுமே போட்டு தள்ள ஆரம்பிக்கிறாங்க. இதனால இவங்க பார்த்தீங்கன்னா காருக்கு பின்னாடி வந்து மறைஞ்சிருக்காங்க. அப்படியே அந்த சைக்கோ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாத்தையுமே ஸ்னைப்பரால போட்டு தள்ளனானா இல்லை இவங்கள யாராவது ஒருத்தவங்க அந்த சைக்கோ கிட்ட இருந்து தப்பிச்சாங்களாங்கிற தெரிஞ்சுக்கிற வாங்க அந்த கதைக்குள்ள போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு வறண்டு போன காட்டு பகுதியில் ஒரு கார் ஒன்று போய்க்கிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காரோட டயரை யாரோ ஷூட் பண்றாங்க. இதனால பார்த்தீங்கன்னா அந்த கார் டயருமே பஞ்சர் ஆயிருது. அதுக்கப்புறமா அந்த கார்ல இருந்து மூணு கேர்ள்ஸும் மூணு பாய்ஸுமே இறங்குறாங்க. அதுக்கப்புறமா அந்த காரோட சொந்தக்காரன் சொல்றான், கார் டயர் பஞ்சர் ஆயிருச்சு, நம்ம கார் டயரை பஞ்சர் போடணும்னு சொல்லிக்கிருக்காங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா அதுல இருக்க ஒரு பொண்ணு, சரி வாங்க நம்ம ஒரு போட்டோ ஒன்று எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு போட்டோ ஒன்று எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த போட்டோவை இன்டர்நெட்ல அப்லோட் பண்ண பாக்குறான். ஆனா அங்க கவரேஜ் கம்மியா இருக்கு. அதனால அந்த பொண்ணு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு போட்டோவை அப்லோட் பண்ணிடுறா. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுமே இவங்க கிட்ட வந்துடுறா. அதுக்கப்புறமா அதுல இருக்க ஒரு பையன் பாத்தீங்கன்னா எனக்கு பாத்ரூம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பையன் பாத்தீங்கன்னா பாத்ரூம் போறதுக்காக அப்படியே அந்த காட்டு பக்கமா போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா பஞ்சர் ஆனிச்சு பாத்தீங்களா அந்த டயரு, அந்த டயரை கழட்டிட்டு இன்னொரு டயரை மாத்திக்கிருக்காங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அதுல இருக்க மூணு பொண்ணுகளும் அந்த காருக்கு பின்னாடி உட்காந்து பேசிக்க இருக்கும்போது அதுல இருந்து ஒரு பையன் பாத்தீங்கன்னா அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் கூட பேசிக்கிருக்கான். இப்படியே அவங்க நாலு பேருமே பேசிக்க இருக்கும்போது அந்த பஞ்சர் ஒட்டிக்கு இருந்த அந்த பையன் பாத்தீங்கன்னா கத்துறான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த டயருமே உருண்டு போக ஆரம்பிக்குது. இதை பார்த்து அந்த பையன் டயர் போகுதுடான்னு சொல்லிட்டு அந்த டயர் எடுக்கிறதுக்காக போறான். அப்படியே பாத்தீங்கன்னா அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் என்னாச்சுன்னு சொல்லி பாக்குறதுக்காக போன் எடுத்துட்டு வரா. அப்படி வந்த அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா எதையோ பார்த்து உறைஞ்சி போன மாதிரி நிக்கிறா. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த டயர் மாத்திக்கிருந்தான் பாத்தீங்களா அந்த பையன், அந்த பையனோட தலை பாத்தீங்கன்னா செதறி போயிருக்கு. இதை பார்த்து அந்த பொண்ணு அலறி போய் நிற்கும் போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட கண்ணிலே ஒரு புல்லட் வந்து இறங்குது. இதை பார்த்த மத்தவங்க எல்லாருமே ஆடி போய் நிற்கும் போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட கழுத்திலே ஒரு புல்லட் வந்து இறங்கி அந்த பொண்ணு அந்த இடத்துல விழுந்துடுறா. இதை பார்த்து இவங்க எல்லாருமே காத்திக்கிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த சைக்கோவும் ஸ்னைப்பரால ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். இவங்க எல்லாருமே கத்திக்கிட்டு ஓடும்போது அந்த பாத்ரூம் போனா பாத்தீங்களா பையன், அவன் அப்படியே கத்திக்கிட்டு வந்து அங்க இருக்க ஒரு மரக்கட்டைக்கு பின்னாடி வந்து மறைஞ்சிக்கிறான். அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா காருக்கு பின்னாடி வந்து மறைஞ்சிக்கிறாங்க. அப்ப இதுல இருக்க ஒரு பொண்ணு சொல்றான், அவன் எங்கேயோ தூரத்துல இருந்தா நம்மள ஷூட் பண்றான்னு சொல்லி இருக்கும்போது இவங்க கூட இருந்தான் பாத்தீங்களா பையன், அந்த பையன் அப்படியே கத்திக்கிட்டு அந்த பக்கமா போறான். என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பையனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா துடி துடிச்சு இறந்துக்கு இருக்கா. இதை பார்த்து அந்த பையன் பாத்தீங்கன்னா கதறி கதறி அழுதுகிட்டு அப்படியே அந்த பொண்ணுகிட்ட போக பார்க்கும்போது இந்த ரெண்டு பொண்ணுகளுமே பாத்தீங்கன்னா அவனை தடுத்துடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மரக்கட்டைக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த பையன் என்ன நடக்குது இங்கன்னு சொல்லி கேட்கறான். அப்ப இவங்களும் ஸ்னைப்பரால ஒருத்தன் மரத்து மேல இருந்து ஷூட் பண்றான்னு சொல்லி இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், இதை நம்ம போலீஸுக்கு கால் பண்ணி சொல்லுவோம்னு சொல்லிட்டு போலீஸுக்கு கால் பண்றாங்க. ஆனா மொபைல்ல சிக்னல் இல்லாதனால இவங்களால எதுவுமே பண்ண முடியாம போயிருது. அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா போஸ்ட் அப்லோட் பண்ணிருப்பா, அதை கூட அப்லோட் பண்ண முடியாதனால தான் அந்த பொண்ணு இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் முன்னாடி தள்ளி போய் அந்த போஸ்ட்டை இன்டர்நெட்ல அப்லோட் பண்ணிட்டு வந்திருப்பா. அதனால இவங்க இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் முன்னாடி போனா தான் சிக்னல் விழுகும். அதுக்கப்புறமா தான் இவங்களால போலீஸுக்கு கூட கால் பண்ண முடியும்.
அதனால அந்த பையன் சொல்றான், நம்ம காரை நியூட்ரல் பண்ணி கொஞ்சம் முன்னாடி கொண்டு போயிட்டோம்னா போலீஸுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடலான்னு சொல்றான். அதனால அந்த பையன் பாத்தீங்கன்னா சாவி எடுத்துட்டு அப்படியே காருக்கு முன்னாடி போயிட்டு கார் சாவியை போட்டு காரை நியூட்ரல் பண்றதுக்காக போறான். அப்படியே மத்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவன் எங்க இருந்து ஷூட் பண்றாங்கிறத பாக்குறதுக்காக மொபைல்ல அப்படியே வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறா. இப்படியே இன்னொரு பொண்ணு இருந்தா பாத்தீங்களா, அந்த பொண்ணு அப்படியே ட்ரெஸ் எடுத்து மனுஷன் நிக்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கா. இதை பார்த்து இந்த சைக்கோவும் பாத்தீங்கன்னா ஸ்னைப்பரால அந்த ட்ரெஸ்ஸை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த பையன் காருக்குள்ள போயிட்டு அப்படியே கார் சாவியை போட ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ ஸ்னைப்பரால அந்த பையனோட கையிலேயே ஷூட் பண்ணிடுறான். இதனால அந்த பையனும் பாத்தீங்கன்னா கார்ல இருந்து கீழே விழுந்துடுறான். அதுக்கப்புறமா அவங்க மூணு பேருமே இவங்க எடுத்து அந்த வீடியோவை போட்டு பாக்குறாங்க. அப்படி பார்த்தா அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா ஒரு மரத்து மேல இருந்து ஸ்னைப்பரால இவங்க எல்லாத்தையுமே ஷூட் பண்ணிக்கிருக்கான். இதே பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தான் பாத்தீங்களா பையன், அவனுமே மொபைல்ல வீடியோ எடுத்து பாத்துக்கிருக்கான். இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பையன் பாத்தீங்கன்னா அவனோட கையில அடிபட்ட அந்த காயத்துக்கு பாத்தீங்கன்னா டேப்பெல்லாம் சுத்தி அப்படியே கவர் பண்ணிக்கிட்டு இந்த பையன் சொல்றான், நான் இப்ப கார்ல சாவியை மட்டும் தான் போட்டிருக்கேன், அதனால எந்த பையனுமே இல்லை, நம்ம காரை நியூட்ரல் பண்ணி பின்னாடி தள்ளினோம்னா மட்டும்தான் போலீஸுக்கு நம்ம கால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த பையன் பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பையன் பாத்தீங்கன்னா காருக்குள்ள ஜம்ப் பண்ணி காரை நியூட்ரல் பண்றான். அப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ ஸ்னைப்பரால அந்த பையனோட கையிலேயே ஷூட் பண்ணிடுறான். இதனால அந்த பையன் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா கார் நியூட்ரல் ஆகி போக ஆரம்பிக்குது. இதனால அந்த ரெண்டு பொண்ணுகளுமே காரை தள்ள ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு பொண்ணோட கையில பாத்தீங்கன்னா அந்த காரோட தகரம் கையிலேயே கிழிச்சிருது. இதனால அந்த பொண்ணு கீழே விழுந்துடுறா. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா பதறி அடிச்சு அப்படியே அந்த காரை நிறுத்த பாக்குறான். அந்த கார் பாத்தீங்கன்னா நிக்காம போய்க்கு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த கார் போய்க்கு இருக்கும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காரோட டயர் லூசா இருந்தனால அந்த டயர் கலண்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காரும் நின்னுருது. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா பதறி அடிச்சு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த கார் பக்கத்துல போயிடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இவங்க கூட இருந்தா பாத்தீங்களா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு மட்டும் வெட்ட வெளியில அப்படியே பாய்ந்து போய் நின்னுக்கு இருக்கா. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, அவன் கண்ணை ரீலோட் பண்றான், சீக்கிரமா ஓடி வந்துருன்னு சொன்னோன்னே இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா வேகமா ஓட ஆரம்பிக்கிறா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தான் பாத்தீங்களா பையன், அவனும் அப்படியே ஓடும் போது அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா ஸ்னைப்பரால அவனோட கால்ல சுட்டுறான். அதுக்கப்புறமா அவன் அசைய பார்க்கும்போது அவனை பாத்தீங்கன்னா சுட ஆரம்பிக்கிறான். அப்ப இவங்க சொல்றாங்க, நீ அசைறனால தான் அவன் சுடுறான், நீ அசையாம இருன்னு சொன்னதுக்கு அப்புறமா அவனும் பாத்தீங்கன்னா அசையாம இருக்கான். அதுக்கப்புறமா அவங்க மூணு பேருமே இந்த சைக்கோ கிட்ட இருந்து நம்ம எப்படி தப்பிக்க போறோமோ தெரியலன்னு சொல்லி புலம்பிக்க இருக்கும்போது இந்த பையனோட கையில இருந்து பாத்தீங்கன்னா ரத்தம் அப்படியே ஒழுக ஆரம்பிக்குது. இதை பார்த்து இந்த பொண்ணு உன்னோட கையில விடாம ரத்தம் போய்க்கு இருக்கு, இப்படியே போனா நீ இறந்துருவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா ஒரு சுத்தியல் எடுத்து அப்படியே லைட்டர் மூலியமா அந்த சுத்தியலை ஹீட் பண்ணி அவனோட காயத்துல சுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பையனோட கையில ரத்தம் போறதை தடுத்து அந்த பையனையும் பாத்தீங்கன்னா அவங்க காப்பாத்திடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா பல மணி நேரம் போகுது. அதுக்கப்புறமா அந்த பையன் காருக்குள்ள எட்டி பாக்குறான். பார்த்தா காருக்குள்ள ஒரு தண்ணீர் பாட்டில் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த பையன் காருக்குள்ள ஒரு தண்ணீர் பாட்டில் இருக்குன்னு சொல்றான். இதை கேட்ட அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா எப்படியோ அந்த காருக்குள்ள இருக்க அந்த பாட்டிலை எடுத்துடுறா. அதுக்கப்புறமா அவங்க மூணு பேருமே பாத்தீங்கன்னா அந்த தண்ணியை குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குடிச்சதுக்கு அப்புறமா அந்த மரக்கட்டைக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தான் பாத்தீங்களா பையன், அவனுக்கு குடிக்கிறதுக்காக அந்த தண்ணீர் பாட்டிலை தூக்கி போடுறாங்க. அப்ப அந்த பையனும் அந்த தண்ணீர் பாட்டில் எடுத்து தண்ணியை குடிக்கலாம்னு சொல்லி போகும்போது அந்த மோசமான சைக்கோ பாத்தீங்கன்னா ஸ்னைப்பரால அந்த பாட்டில ஷூட் பண்றான். அதனால பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு தண்ணி கூட குடிக்க முடியாம போகுது. அதுக்கப்புறமா அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா அவனை தண்ணி குடிக்க விடாம பண்ணிட்டு அவன் பாத்தீங்கன்னா தண்ணி குடிக்க ஆரம்பிக்கிறான். இதுலயே தெரியுது அவன் எவ்வளவு மோசமான சைக்கோன்னு. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு வாழ்க்கையே வெறுத்து போன அந்த பையன் பாத்தீங்கன்னா என்னோட கேர்ள் ஃப்ரெண்டும் இறந்துட்டான், இனி நான் யாருக்காக உயிரோட இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பையன் பாத்தீங்கன்னா உயிர் வாழணுங்கிற ஆசை இல்லாம அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பையன் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பக்கத்துல போயிட்டு அந்த பொண்ணோட முகத்துல ஒரு துணியை போட்டுட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பையன் அந்த பொண்ணு பக்கத்திலே உக்காந்துருக்கான். இப்படியே இந்த பக்கம் அந்த கட்டைக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தான் பாத்தீங்களா பையன், அவன் துடி துடிச்சு இறந்துக்கு இருக்கான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க மூணு பேருமே பாத்துக்கு இருக்காங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கார் வர சத்தம் கேக்குது. இதை பார்த்து அந்த பையனுக்கு பாத்தீங்கன்னா உயிர் வாழணுங்கிற ஆசை மறுபடியுமே வருது. அதனால ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சத்தமா கத்துறான். அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ ஸ்னைப்பரால அந்த பையனோட கால்லேயே ஷூட் பண்றான். அதுக்கப்புறமா அந்த பையனோட நெஞ்சிலேயே ஷூட் பண்ணி அந்த பையனையும் பாத்தீங்கன்னா போட்டு தள்ளுறான். அதாவது அவனுக்கு உயிர் வாழணுங்கிற ஆசை வரும்போது அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா அவனை கொன்னுடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துச்சு பாத்தீங்களா ஒரு காரு. அந்த காரை காட்டுறாங்க. அந்த காரை பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு ஓட்டிக்கிட்டு வராங்க. வந்து அவங்க பாத்தீங்கன்னா அங்க இறந்து கிடக்கிறவங்கள பார்த்துட்டு அப்பா அங்க பாருங்களேன்னு சொல்லும்போது அந்த பொண்ணோட கையிலேயே பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ ஷூட் பண்ணிடுறான். இதனால அந்த கார் பாத்தீங்கன்னா இவங்களோட கார் மேல மோதி அப்படியே அந்த கார் பாத்தீங்கன்னா கவுந்துருது. அதுக்கப்புறமா அந்த கார்ல இருந்து அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா வெளியில இறங்கி வராங்க. அப்ப இவங்க சொல்றாங்க வெளியில வராதீங்க, ஸ்னைப்பரால அவன் ஷூட் பண்ணுவான்னு சொல்ல கடையிலேயே அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ ஸ்னைப்பரால ஷூட் பண்ணி போட்டு தள்ளிடுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணோட அப்பா வராரு. வந்தவரு இங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்கும்போது இவங்க சொல்றாங்க ஸ்னைப்பரால ஒரு சைக்கோ போட்டு தள்ளிக்க இருக்கான், நீங்க காருக்கு பின்னாடி போயிட்டு சீக்கிரமா போலீஸுக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவர் பாத்தீங்கன்னா போலீஸுக்கு கால் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்ப இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா ஸ்னைப்பரால அந்த காரை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த காரோட பெட்ரோல் டேங்க் உடஞ்சி பெட்ரோல் பாத்தீங்கன்னா ஒழுகிக்கு இருக்கு. இதை பார்த்தா இதுல இருந்து அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா பெட்ரோல் டேங்க் ஒழுகுதுன்னு சொல்லும் போது இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வாயை பொத்தி சத்தம் போடாம இரு, நமக்கு கிடைச்ச ஒரே சான்ஸ் இதுதான், அவர் போலீஸுக்கு கால் பண்ணா மட்டும் தான் நம்ம தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை தடுத்துடுறா. அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ ஸ்னைப்பரால அந்த பெட்ரோல் டேங்கை ஷூட் பண்ணி அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காரை வெடிக்க வச்சிடறான். இதனால பாத்தீங்கன்னா அந்த போலீஸுக்கு கால் பண்ணவரு அப்படியே நெருப்புல எரிஞ்சு இறந்தே போயிடுறாரு. அப்படியே இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த அந்த ரெண்டு பொண்ணுகளுமே பாத்தீங்கன்னா அவரு போலீஸுக்கு கால் பண்ணாரா கால் பண்ணலையாங்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியாமலே போயிருது. அதுக்கப்புறமா இதுல இருக்க அந்த பொண்ணு சொல்றா நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, அந்த காரு பாரு கொழுந்து விட்டு எரிஞ்சுக்க இருக்கு, அப்படி எரியும் போது புகை வருது பாத்தியா, அந்த புகையை வச்சுதான் நம்ம தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதாவது கார் டயரை கிழிச்சு அதுல இருந்து வர அந்த புகை மூலியமா இவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு அப்படியே முன்னாடி இருக்க அந்த காரு கிட்ட போயிட்டாங்கன்னா போலீஸுக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா கார்ல இருக்க டயரை கிழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா கார்ல இருக்க சீட்டையும் கிழிச்சுக்க இருக்கும்போது அங்க இருக்க தண்ணீர் பாட்டிலையும் சோடா கேனையும் பாக்குறாங்க. அதுக்கப்புறமா சோடா கேனையும் தண்ணியும் குடிச்சிட்டு இவங்க கிழிச்சு அந்த டயரை பாத்தீங்கன்னா பத்த வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடமே புகையால நிரம்ப ஆரம்பிக்குது. இதனால பாத்தீங்கன்னா அந்த சைக்கோவாலையும் ஸ்னைப்பரால சரியா ஷூட் பண்ண முடியாம அங்க இங்கமா ஷூட் பண்ணிக்க இருக்கான். அப்ப அந்த பொண்ணு சொல்ற நம்ம ஐடியா பாத்தியா நல்லா வேலை செஞ்சிருக்கேன்னு சொல்லிக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு கார் வருது.
என்னன்னு சொல்லி பார்த்தா இதுக்கு முன்னாடி ஒருத்தர் போலீஸுக்கு கால் பண்ணாரு பாத்தீங்களா, அதனால அந்த இடத்துல போலீஸுமே வந்துடுறாங்க. இதை பார்த்தா இதுல இருந்து ஒரு பொண்ணு பாத்தீங்கன்னா போலீஸ் வந்துருச்சு நம்ம தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இந்த பொண்ணை கூப்பிடுறா. ஆனா இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நான் வரமாட்டேன்னு சொல்லிடுறா. அதனால இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த புகைக்கு நடுவுல வந்து ஓட ஆரம்பிக்கிறா. அப்படி ஓடும் போது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா புகையே இல்லாம இருக்கு. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ சரியா அந்த பொண்ணை ஷூட் பண்ணி கொன்னுடுறான். இதை பார்த்து அங்க வந்து போலீஸ்காரவங்க பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ இந்த இடத்துல தான் இருக்கான்னு சொல்லிட்டு சைக்கோவை ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த சைக்கோ பாத்தீங்கன்னா இவங்க எதிர்பார்க்காத நேரத்துல இவங்கள ரெண்டு போலீஸ்காரவங்கள போட்டு தள்ளிடுறான். இதனால அந்த காரை ஓட்டிக்கிருந்த அந்த போலீஸ்காரர் பாத்தீங்கன்னா கார் எடுத்துட்டு அந்த புகை மூட்டத்துக்கு நடுவுல வந்துடுறாரு. அப்ப அந்த காருக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த அந்த ஹீரோயின் பொண்ணு பாத்தீங்கன்னா போலீஸ்காரவங்க பக்கத்துல போயிடுறா. அப்படி போன அந்த பொண்ணு சொல்றா, அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்தா அந்த சைக்கோ ஸ்னைப்பரால ஷூட் பண்ணிக்கிருக்கான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அந்த காருக்கு பின்னாடி போய் மறைஞ்சிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த போலீஸ்காரவங்க பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ இருக்க அந்த மரத்தை பார்த்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஒரு புல்லட் கூட பாத்தீங்கன்னா அந்த சைக்கோக்கு படுற மாதிரி இல்ல. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த போலீஸ்காரவங்க கன்னை ரீலோட் பண்றாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ இந்த ரெண்டு போலீஸ்காரவங்களையுமே போட்டு தள்ளிடுறான். இதெல்லாம் பாத்துக்கிற அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இங்க வந்து எல்லாத்தையுமே அந்த சைக்கோ போட்டு தள்ளிட்டான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கோவம் வருது. அதனால அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா நான் இறந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா கார் எடுத்துட்டு அந்த சைக்கோ இருக்க அந்த மரத்துக்கிட்ட போக ஆரம்பிக்கிறா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ ஸ்னைப்பரால அந்த பொண்ணை சுட ஆரம்பிக்கிறான். இப்படியே பாத்தீங்கன்னா ஒரு புல்லட் இந்த பொண்ணோட ஷோல்டர்லயே படுறது. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு கார் எடுத்து கொண்டு போய் அப்படியே அந்த மரத்துல இடிச்சிடுறா. இதனால பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ அந்த இடத்துல தொங்க ஆரம்பிக்கிறான். அப்படியே பாத்தீங்கன்னா அவனோட கன்னுமே கீழே விழுந்துருது. இதை பார்த்து அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா உடனே அந்த கன்னை எடுத்துக்கிறா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த சைக்கோ அந்த கயிறை கட் பண்ணிட்டு இந்த பொண்ணு கிட்ட வர ஆரம்பிக்கிறான். உடனே அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த கன்னை வச்சு அவனை ஷூட் பண்ணி அந்த இடத்துல கொன்னுடுறா. அதுக்கப்புறமா கன் எடுத்துட்டு அவனோட தலையிலேயே ஷூட் பண்ணலாம்னு சொல்லி போகும்போது கன்ல இருந்த புல்லட் பாத்தீங்கன்னா லாக் ஆயிருது. இதனால பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு அந்த கன் எடுத்து அவனோட தலையிலேயே அடிச்சு அடையாளமே இல்லாத மாதிரி அவனை கொன்னு போட்டுடுறா. அதுக்கப்புறமா அந்த கன் எடுத்து பாக்குறா. பார்த்தா அந்த கன்னுல சில பல கீறல்கள் இருக்கு. அதாவது இந்த சைக்கோ பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொன்னா பாத்தீங்களா, அது எல்லாத்தையுமே அந்த கன்னுல கீறல் மாதிரி போட்டு வச்சிருக்கான். இதை பார்த்து அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா வெறித்தனமான ஒரு கோபம் வருது. அதனால அந்த பொண்ணு அந்த கன் எடுத்து அவனோட தலையிலே அடிக்கும்போது அந்த டிகர் அழுத்தப்பட்டு அப்படியே பாத்தீங்கன்னா புல்லட் வந்து இந்த பொண்ணோட சங்கிலேயே இறங்கி இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இறந்துடுறா. அதாவது இங்க நடந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா எல்லாருமே இறந்துடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.